ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு மதியம் லஞ்சுக்கு சிக்கன் Kulambu செய்ய போகிறேங்க. சிக்கன் Kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமான சுவையில் இன்றைக்கி சிக்கன் Kulambu பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே.
சிக்கன் Kulambu வைக்கிறதுக்கு தேவையான பொருள் எடுத்துக்கிட்டு வச்சுருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு குக்கர் அடுப்பில் வச்சிடலாங்க. சிக்கன் வந்து 1/2 கிலோ எடுத்திருக்கேன். நல்லா மஞ்சள் போட்டு கழுவி எடுத்தாச்சு. இந்த மாதிரி மஞ்சள் போட்டு கழுவி எடுக்கணுங்க. அப்போ தான் அந்த கவுச்சி வாடெல்லாம் இருக்காது. மஞ்சள் போட்டு நல்லா கழுவிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். குக்கர் அடுப்பில் வச்சாச்சுங்க. நல்லா ஹீட் ஆகட்டும். நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா நல்லா பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகட்டும். நம்ம கரம் மசாலாலாம் எடுத்து வச்சுருக்கோம். ஜாதிப்பூ, ஜாதி பத்திரி பூன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அது ஒரு சின்ன பீஸ் எடுத்துருக்கேன். இது போட்டால் நல்லா சுவையாக இருக்குங்க. 2 துண்டு பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காய், ஒரு பாதி நட்சத்திரப்பூ, 1/2 ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கல்பாசிங்க. கல்பாசி சிக்கன் குழம்புக்கு போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டாச்சு. இது கொஞ்சம் ஃப்ரை ஆனோன்னா நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிடலாங்க. வெங்காயம் போட்டுக்கிடலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. 2 வெங்காயம் போட்டிருக்கேன், மீடியம் சைஸ் வெங்காயம். 1/2 கிலோ சிக்கன்னால 2 வெங்காயம் சின்னதாக போட்டிருக்காங்க. இப்போ நல்லா வதக்கிக்கிடணும். நல்லா கண்ணாடி பதம் வரதுலேயும் நல்லா வதங்கணும். எந்த அளவுக்கு நம்ம வதக்குறோமோ அந்த அளவுக்கு Kulambu வந்து நல்லாயிருக்குங்க டேஸ்ட்டாட்டு.
வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கணுங்க. வதங்கினா தான் அந்த சிக்கன் Kulambu வந்து டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூளுங்க, கலர் கண்டி போட்டிருக்கேன். இந்த எண்ணெயோட போட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல கலர் கிடைக்குங்க Kulambu வந்து. அதனால் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். 1/2 கிலோனால ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு இஞ்சி பூண்டு எல்லாம். ஒரு தக்காளிங்க, ஒரு தக்காளி போட்டிருக்கேன். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. தக்காளியும் ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போ இது கொஞ்சம் வதங்கவும் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம்.
வரமல்லி தூளுங்க ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறமா மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன். பெப்பர் பொடி வந்து நம்ம லாஸ்ட்டில் போடலாம். எப்பவுமே போட்டேன்னா அந்த கசப்பு தன்மை வந்துடும். அதனால் கரம் மசாலாவும் பெப்பர் பொடியும் லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம சிக்கன் ஆட் பண்ணிடலாங்க. அரை கிலோ சிக்கன் தகுந்தபடி மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ சிக்கன் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. மசாலாவில் போட்டு நல்லா வதக்குனீங்கன்னா ஒரு விசில் விட்டால் போதுங்க. பாய்லர் கோழி நல்லா சீக்கிரமாக வெந்துடும். உங்களுக்கு நாட்டுக்கோழினா 4 விசில் 5 விசில் விட்டுக்கோங்க. இது வந்து சீக்கிரமாக வெந்துருங்க. நம்ம இதுலேயே பாதி வேக வச்சு எடுத்துருவோம். அப்புறம் பாதி தான் நமக்கு வேகணும். உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு தகுந்தபடி உப்பு போட்டாச்சுங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு வரட்டும். நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயம் போட்டிருக்காங்க. அரை ஸ்பூன் சோம்பு, 2 துண்டு தேங்காவை பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு தேங்காவும் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் கசகசாங்க. கசகசா போடுங்க, நல்லா திக்னஸாக இருக்குங்க Kulambu வந்து நல்லா சூட்டையும் தணிக்கும் உங்களுக்கு. அதனால் கசகசா போட்டுக்கோங்க. அப்புறமா முந்திரி பருப்புங்க. முந்திரி பருப்பு ஒரு 6 முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். இதையும் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சமாக அரைச்சிட்டு நம்ம தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். சிக்கன் வந்து நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சு பாருங்க. உப்பு எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. தேங்காய் பேஸ்ட்டும் அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிடலாம். ஒரு 5 நிமிஷம் வெந்துருச்சு நமக்கு சிக்கன் வந்து. அதனால் ஒரு விசில் விட்டால் போதுங்க. நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக மல்லித்தழையும் போட்டுடலாம். கொஞ்சம் மல்லித்தழையும் போட்டுக்கோங்க. Kulambu பார்க்கையிலே கலர் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி வைக்க போகிறேன். ரொம்ப தண்ணியாக வச்சுச்சுன்னா நல்லா இருக்காதுங்க, கொஞ்சம் கட்டியாக இருக்கணும். உப்பு காணுமான்னு பார்த்துக்கலாம். அப்புறம் லைட்டாக உப்பு போடணுங்க. கொஞ்சமாக உப்பு போட்டாச்சு. கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணி மூடி வச்சுக்கலாம். குக்கரில் வைக்கிறனால உங்களுக்கு தண்ணி வற்றாதுங்க, அப்படியே தான் இருக்கும். அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. எல்லாமே ஆட் பண்ணியாச்சுங்க. மூடி வச்சிடலாம் குக்கரை. ஒரு விசில் விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். குக்கரை ஓப்பன் பண்ணிடலாங்க. வா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பார்க்கையிலே அவ்வளோ எம்மியாக இருக்குங்க. லாஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக பெப்பர் பொடியும் கொஞ்சம் கரம் மசாலாவும் ஆட் பண்ணிடலாங்க. பெப்பர் பொடி வந்து கடைசியில் போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா கசப்பு தன்மை கொடுத்துருங்க. எம்மி எம்மி சிக்கன் Kulambu ரெடி. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சாதத்தோட சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கலாம். நம்ம கரம் மசாலாவும் பெப்பர் பொடியும் போட்டுக்கனால ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதுங்க. கொதிக்கட்டும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். Kulambu நல்லா கொதிச்சிருச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. இறக்கிடலாம். ஏர் பவுலில் ஆட் பண்ணிடலாம். பீஸெல்லாம் நம்மளுக்கு கரையாமல் சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். ஒரு விசில் விட்டால் போதுங்க, சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. 1/2 கிலோ சிக்கனில் சூப்பரான சிக்கன் Kulambu வச்சாச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. எம்மி எம்மி சிக்கன் Kulambu ரெடிங்க. சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சிக்கன் Kulambu வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. அப்படியே சுட சுட சோறு, அப்படியே சுட சுட சிக்கன் Kulambu.
சிக்கன் Kulambu, அப்புறம் லெக் பீஸுங்க. நெய் லஞ்சி இதான் சாப்பிட்டு பார்க்கலாங்க. சிக்கன் Kulambu வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. உப்பு காரம் எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. உண்மையிலே அட்டகாசமாக இருக்குது டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அட்டகாசமாக இருக்குது. தோசைக்கு இட்லிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்கள். அது மாதிரி வச்சு சிக்கன் பீஸும் பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்துருக்கு. சூப்பராக கிடச்சிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.